ஆண்டுக்கு ஏழு புள்ளி இருபத்தி ஐந்து சதவிகிதம் வரை வட்டி. உஜ்ஜீவன் ஸ்மால் பினான்ஸ் பேங்கின் மேக்சிமா saving account.
Welcome to Imperfect Show Finance. நிஃப்டியை பொறுத்த வரைக்கும் இருநூத்தி இருபத்தஞ்சு புள்ளிகள் சரிஞ்சு இருபத்தையாயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதுல முடிஞ்சிருக்கு. sensex ஐ பொறுத்த வரைக்கும் அறுநூத்தொன்பது புள்ளிகள் சரிஞ்சு எண்பத்தையாயிரத்தி நூத்தி ரெண்டுல முடிஞ்சிருக்கு. வாங்க நம்ம பொருளாதார விமர்சகர் நாகப்பன் சார் கிட்ட டீட்டெயிலாக பேசுவோம். சார் வணக்கம்.
வணக்கம் சிபி.
எஸ் சார், வெள்ளிக்கிழமை பங்குச்சந்தை ஏற்றத்துல முடிஞ்சிருது, இன்னைக்கு வந்து இறக்கத்துல முடிவடைஞ்சிருக்கு.
ஆமா.
இந்த இறக்கம்ங்கிறது ஒரு இருநூத்தி இருபத்தஞ்சுங்கிறது ஒரு பெரிய இறக்கமா தான் எனக்குப்படுது.
ம்.
அட்வான்ஸ் டிக்ளைன்லயும் நல்ல பெரிய டிஃபரன்ஸ் தெரியுது. அட்வான்ஸ்ல ஐநூத்தி எண்பது, டிக்ளைன்ல ரெண்டாயிரத்தி ஐநூத்தி எண்பது.
கரெக்ட்.
ஹை வந்து நாற்பத்தி நாலு fifty two week high, low வந்து நானூத்தி முப்பத்தஞ்சு.
ம்.
அப்பர் சர்க்கியூட் அறுபத்தொம்போதான், லோயர் சர்க்கியூட் நூத்தி முப்பத்தெட்டு. ப்ராடர் மார்க்கெட்டுமே கிட்டத்தட்ட எல்லாமே இறங்கி தான் இருக்கு.
நிச்சயமா.
nifty fifty வந்து ரெண்டு பர்சன்ட், நிஃப்டி நெக்ஸ்ட் ஃபிஃப்டிங்கிறது ரெண்டு பர்சன்ட்டுக்கு மேலே இறங்கியிருக்கு. இது எப்படி சார் நல்ல ஒரு இறக்கமா தான் தெரியுது எங்களுக்கு பாக்குறப்ப, உங்களுக்கு எப்படி சார்?
ஆமா. நிச்சயமா இதற்கான இண்டிகேஷன் போன வாரம் முழுக்க நமக்கு தெரிஞ்சுக்கிட்டு தான் இருந்தது. இண்டெக்ஸ் தான் ஏறுனுச்சே தவிர இண்டெக்ஸை தவிர்த்து பார்க்கும் பொழுது நம்ம தொடர்ந்து பார்த்துக்கிட்டு இருந்தோம். அட்வான்ஸ் டிக்ளைன் ரேஷியோல டிக்ளைன் கணிசமா அதிகமா இருந்தது. அது இன்னைக்கும் ஒன்றுக்கு ஐந்து அப்படிங்கிற அடிப்படையில பிரதிபலிச்சிருக்கு. விலை அதிகரித்த ஒரு பங்குக்கு நிகராக ஐந்து பங்குகளுடைய விலை இறக்கத்துல முடிவடைஞ்சிருக்கு. நீங்க சொன்ன மாதிரி ஐம்பத்தி ரெண்டு வார உச்சத்தை தொட்ட பங்குகளை போல் ஐம்பத்தி ரெண்டு வார லோவை தொட்ட பங்குகள் பத்து மடங்கு இன்னைக்கு இருக்கு பாக்குறோம். போன வாரம் அதே மாதிரிதான் லோ ரொம்ப அதிகமாவே இருந்தது. அது ஒரு கன்சர்னா இருக்குன்னு கூட நான் சொல்லிக்கிட்டு இருந்தேன். அப்பர் சர்க்கியூட் மாதிரி லோயர் சர்க்கியூட் இரு மடங்கு, Nifty hundred, two hundred, five hundred எல்லாமே ஒரு பர்சன்ட்டுக்கு மேல இறங்கி இருக்கு. அது மாதிரி செக்டார் பாத்தீங்கன்னா எல்லா செக்டாருமே டவுன். மீடியா, மெட்டல்லாம் ரெண்டு பர்சன்ட்டுக்கு மேல, ரியாலிட்டி மூணு பர்சன்ட். பட் மத்த எல்லா செக்டாருமே இன்னைக்கு டவுன் அப்படிங்கிறதையும் பாக்குறோம். எந்த ஒரு செக்டார் கூட இதா இல்ல. Small cap, mid cap across the board ஒரு டவுன்வர்ட் ட்ரெண்ட்னு இருக்கு. sensex எடுத்துக்கிட்டோம்னா வந்து ஒரு மூன்று இரண்டு, அதாவது மெயினா டெக்னாலஜி துறை அந்த பங்குகள் தான் வந்து பெருசா இறங்கல அல்லது ஸ்லைட்லி பாசிட்டிவா முடிவடைஞ்சிருக்குன்னு சொல்லலாம். டெக் மஹிந்திராவும் ஹெச்சிஎல் டெக்னாலஜியும் டிசிஎஸ் பிளாட்டா முடிவடைஞ்சிருக்கு. ஒரு நாலு பங்குகளை தவிர பல எல்லா மற்ற எல்லா பங்குகளுமே இன்னைக்கு sensex ல இறங்கு முகம். So it's a clear case that market is down because see ரெண்டு மூணு காரணங்கள். ஒன்று, தொடர்ந்து ஒரு கணிசமான பகுதி சென்ற வாரம் முழுவதும் ஏறிக்கிட்டு இருந்த ஒருதற்கு பிறகு Profit புக்கிங்கிறது வரும்னு நம்ம சொல்லிக்கிட்டே இருந்தோம். அது ஒரு ஒரு காரணம். எஃப்ஐஐஸ் வந்து இதை ஒரு ஆப்பர்ச்சுனிட்டியை பயன்படுத்திக்கிட்டு வெளிநாட்டு முதலீட்டாளர்கள் லாபத்தை பதிவு செய்வதுங்கிறது ஒரு காரணம். ரெண்டாவது காரணம் பாத்தீங்கன்னா ரூபாயினுடைய மதிப்பு வீழ்ந்து கொண்டிருப்பது. தொடர்ந்து இன்னைக்கு கூட தொண்ணூறு ரூபாய்க்கு மேலதான் டாலருடைய மதிப்பு உயர்ந்திருக்கிறது. ஒரு கட்டத்துல தொண்ணூறு இருபத்தி ஐந்துக்கு மேல எல்லாம் போனுச்சு. இன்னைக்கு தேசிய பங்கு சந்தையிலையும் சரி ஸ்பாட் மார்க்கெட்லயும் சரி தொண்ணூறுக்கு மேலதான் அதனுடைய இது ரூபாயினுடைய மதிப்பு, டாலருடைய மதிப்பு இருந்திருக்கு. ரூபாயினுடைய மதிப்பு குறைந்திருக்கிறது மற்ற எல்லா கரன்சிக்கும் நிகராக, முன்னணி கரன்சிகளுக்கு நிகராக. இது எல்லாம் சேர்ந்து கொள்ள முக்கியமா இந்த வாரத்துல வந்து அமெரிக்காவுல யுஎஸ் பெடரல் ரிசர்வனுடைய சந்திப்பு இருக்கிறது. வட்டி விகிதம் குறித்த அறிவிப்புகள் வரலாம் என்ற எதிர்பார்ப்பு இருக்கிறது. இந்த வார நடுவுல நாளை மறுநாள் புதன்கிழமை அதற்கான அறிவிப்புகள் எதுவும் வரலாம் என்ற எதிர்பார்ப்பும் சந்தையில் இருக்கிறது. ஸோ இந்த மாதிரியான ஒரு அன்சர்டன் சுச்சுவேஷன்ல தங்களை டீரிஸ்க் பண்றதுக்கும் ஒரு Profit புக்கிங்கிறது கொஞ்சம் வரும். இப்ப அதுதான் இன்னைக்கு நடந்திருக்குன்னு நான் நினைக்கிறேன்.
அப்ப இன்னும் இறங்குறதுக்கான வாய்ப்பு இருக்குங்களா சார்?
நிச்சயமா இருக்குன்னு தான் நான் நினைக்கிறேன். ஏன்னா அக்ராஸ் the board இன்னைக்கு இறங்கி இருக்குது. ஸோ நார்மலா இந்த மாதிரி இறங்குனா மறுநாளும் இறங்குவதற்கான வாய்ப்புகள் தான். ஏன்னா டெக்னிக்கல் வீக்னஸ்ங்கிறதுனால அதிகம். அப்படியே ஒருவேளை ஒரு சின்ன புல் பேக் புல் பேக் வர்றதுக்கு வாய்ப்பு இல்லைன்னு சொல்ல மாட்டேன். ஒரு அது வந்தால் கூட அது வந்து புல் பேக் தான், ஒரு இறங்குனதுக்கான புல் பேக்கா தான் இருக்கும். அப்படி இல்லைன்னா நாளை இன்றைக்கு இறங்குன மாதிரி நாளை கூட கொஞ்சம் இறங்கிட்டு அதற்கு மறுநாள் வந்து ஒரு புல் பேக் வரலாம். ஸோ பட் புல் பேக்குக்கு பிறகு மீண்டும் ஒரு இறங்குமுகமாக தான் இருப்பதற்கான சாத்தியக்கூறுகள் அதிகம். அப்கோர்ஸ் ஃபெடரல் ரிசர்வ் என்ன மாதிரியான அறிவிப்புகள் வெளியிடுகிறார்கள், வட்டி விகிதத்தை கணிசமாக குறைக்க போகிறாங்களா இல்லை என்ன அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்து பார்க்கணும்.
நீ செக்டார்ல பாக்குறப்ப எப்பயுமே நீங்க சொல்லுவீங்க மீடியா ரியாலிட்டி பெரிய ஏற்ற இறக்கத்தோட தான் இருக்கும் அப்படின்னு.
ஆமா
அதை தவிர்த்து பார்த்தா பிஎஸ்யூ பேங்க்குமே கிட்டத்தட்ட ஒரு மூணு பர்சன்ட் சார். அது அது என்னங்க சார், அது ஒரு பெரிய இறக்கம் தானேங்க சார் அது?
ஆமா நிச்சயமா. அதான் அது வந்து அது எல்லாமே ஏறினது இறங்கி இருக்கிறதா தான் பாக்குறேனே தவிர முன்பு இருந்த ஒரு ஓரிரு மாதங்களுக்கு முன்பு இருந்ததை விட இப்ப கணிசமா இறங்கி இருக்குன்னு சொல்ல முடியாது. இன்னும் அந்த லெவலுக்கு வரல. ஸோ இது வந்து தொடர்ந்து ஒரு ஏற்றத்துல இருந்தது, அதுல ஒரு பகுதி லாபத்தை பதிவு செய்யறதுங்கிறது நடக்கிறதுனாலதான் இது இறங்கி இருக்குன்னு நான் நினைக்கிறேன். அதனால இந்த ஒரு இறக்கம்ங்கிறது ஒரு ஹெல்த்தியான கரெக்ஷனா தான் நான் பாக்குறேன்.
அதே மாதிரி IndiGo பிரச்சனை ஏழு நாளா தீரவே இல்லை. இன்னைக்கு மட்டுமே எழுபது விமானங்கள் ரத்து பண்றதா சொல்றாங்க சென்னை விமான நிலையத்துல மட்டுமே.
ஆமா.
மூணாயிரத்தி ஐநூறு விமானங்கள் கேன்சல் செய்யப்பட்டிருக்கான் கடந்த ஒரு ஏழு நாள்ல. அறுநூறு கோடிக்கு மேல பயணிகளுக்கு கொடுத்துட்டு தான் சொல்றாங்க IndiGo.
ம்.
இப்ப எப்படி சார் இருக்கு அந்த பங்கோட விலை இது எல்லாமே?
பங்கினுடைய விலைங்கிறது அதனுடைய ஒரு சிறு பகுதி தான். அதை தாண்டி பிரச்சனை பெரிய பிரச்சனை. பங்கினுடைய விலை இன்னைக்கும் எட்டு பர்சன்ட்டுக்கு மேல இறங்கி இருக்கு. நானூத்தி நாற்பத்தி ஏழு ரூபாய் இன்று ஒரே நாள்ல இறங்கி நாலாயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி மூணு ரூபாய் அப்படின்னு வணிகம் நடந்தது. ஸோ பங்கினுடைய விலை கணிசமா இறங்கிக்கிட்டு இருக்கு. கடந்த சில நாட்களாகவே அதனுடைய இறக்கம்ங்கிறது கணிசமா இருக்கிறத நம்ம பார்த்துட்டு தான் இருக்கோம். அதுல ஒன்றும் மாற்றம் இல்லை. ஐயாயிரம் ரூபாய்க்கு மேல இருந்தது இன்னைக்கு எங்க வந்திருக்குங்கிறத நம்ம பாக்குறோம். அது ஒரு பக்கம். பட் அதை தாண்டி பாத்தீங்கன்னா இந்த கிரைசிஸ்ங்கிறது, ஏன்னா இந்த பங்கினுடைய விலை இறக்கத்தின் காரணமா மட்டும் முப்பத்தி ஐயாயிரம் கோடிக்கு மேல இந்த கடந்த ஒரு வாரத்துல வந்து IndiGo பங்கினுடைய விலை இறக்கத்தால் மார்க்கெட் கேப்ல அடி வாங்கியிருக்கு. அப்படின்னா இந்த பங்குகளில் முதலீடு செய்திருப்பவர்களுடைய அந்த சொத்து மதிப்பு, ஒட்டுமொத்தமான மதிப்பு, சந்தை மதிப்புங்கிறது முப்பத்தி அஞ்சு முப்பத்தாறாயிரம் கோடிக்கு மேல இறங்கி இருக்கு அப்படின்னு சொல்லப்படுகிறது. இன்ஃபேக்ட் நான் இன்னைக்கு இறங்கி இருக்கு சேர்த்தா நாற்பதாயிரம் கோடி என்ற ஒரு தொகை சொன்னா கூட நான் ஆச்சரியப்பட மாட்டேன். சோ அப்ப இதனுடைய பாதிப்பு எங்க இருக்கும்னு பாத்தீங்கன்னா ரெண்டு விதமா இருக்கும். ஒன்று நேரடியான பாதிப்பு, இன்னொன்று மறைமுகமாக நீண்ட கால பாதிப்பு. நேரடியான பாதிப்புன்னு பாத்தீங்கன்னா உடனடியாக முதலீட்டாளர்களை பொறுத்தவரை இது இந்த பங்குல முதலீடு செய்திருக்கக்கூடிய மியூச்சுவல் ஃபண்ட்ஸ் ஒரு முப்பதாயிரம் கோடி முப்பத்தி ஐயாயிரம் கோடின்னா ஒரு நூறு மியூச்சுவல் ஃபண்ட் ஸ்கீம்ஸ் இன்வெஸ்ட் பண்ணியிருந்தாங்கன்னு எடுத்துக்கிட்டா கூட வந்து முன்னூத்தி ஐம்பது கோடி இழப்பு வரும். பத்துன்னு வச்சுட்டா கூட மூவாயிரத்தி ஐநூறு கோடி இழப்பு வரும். பத்து மியூச்சுவல் ஃபண்ட் இன்வெஸ்ட் பண்ணிருக்காங்கன்னு வச்சுக்கிட்டோம்னா அதுல லீடிங்கா நம்ம அப்படி ஒரு ஒரு ரஃபா கணக்கு போட முடியாது. பட் இருந்தாலும் எந்த நீங்க முன்னணி மியூச்சுவல் ஃபண்ட் எதை எடுத்துக்கங்க, ஏஎம்சி எடுத்துக்கங்க, அது ஹெச்டிஎஃப்சியா இருக்கட்டும், ஐசிஐசிஐயா இருக்கட்டும், எஸ்பிஐயா இருக்கட்டும், மேரே Axis, Kotak, U T I, Invesco, Templeton, Nippon எல்லாருமே கிட்டத்தட்ட பெரும்பாலானவர்கள் இந்த பங்குல முதலீடு செய்திருக்கிறார்கள். ஏன்னா ஒரு தவிர்க்க முடியாத ஒரு முதலீடாக இருந்தது அவங்களுடைய கிட்டத்தட்ட மோனோபோலி ஸ்டேட்டஸின் காரணமாக. இப்ப இந்த வீழ்ச்சி பத்து பதினைந்து இருபது பர்சன்ட் வீழ்ச்சிங்கிறது அந்த அவங்களுடைய அந்த நெட் அசெட் வேல்யூலையும் ஒரு சின்ன பாதிப்பை ஏற்படுத்தும். ஏன்னா ஒட்டுமொத்த முதலீட்டுல இது ஒன்றைய பங்கு குறைவாக இருக்கும். பட் சில பேர் மூணு பர்சன்ட் நாலு பர்சன்ட்லாம் வச்சிருக்காங்க. அப்ப அதுல அஞ்சு பர்சன்ட் வச்சுக்கிட்டீங்கன்னா அதுல ஐம்பது பைசா ஐம்பது பத்து பர்சன்ட் அதுல இறக்கம்னா வந்து பூஜ்ஜியம் புள்ளி ஐந்து சதவீதம் அல்லது இருபது பர்சன்ட்னா ஒரு சதவீதம் என்ன நெட் அசெட் வேல்யூல குறையும். ஸோ இது வந்து ஒரு முதல் தாக்கம். இது எப்ப ரெக்கவர் ஆகும், சேஞ்ச் ஆகுங்கிறதும் தெரியாத ஒரு சூழல். இது நேரடியானது. இதை தாண்டி அடுத்தது பாத்தீங்கன்னா இந்த கிரைசிஸ்னால இந்த துறை எப்படி பாதிக்கப்பட்டிருக்கிறதுங்கிறத பார்க்கணும். இன்னைக்கு சில அறிவிப்புகள் அரசாங்கமும் சொல்லியிருக்கு. இது சம்பந்தமாக மத்திய அந்த இந்த துறைக்கான அமைச்சர் வந்து பாராளுமன்றத்துல வந்து பேசியிருக்காரு. அவரு இது சம்பந்தமாக நாங்க என்கொயரி ஆணையிட்டு இருக்கிறோம், விசாரணை ஆணையிட்டு இருக்கிறோம், அது நடந்துட்டு இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. இது சம்பந்தமான நோட்டீஸ் கூட D G C A, director general of civil aviation வந்து இதற்கான ஒரு நோட்டீஸ் ஒன்று அனுப்பிச்சிருந்தாங்க ஆறாம் தேதி அன்னைக்கு. அதுக்கு ஒரு உடனடியாக ரிப்ளை அனுப்புங்கன்னு சொல்லிட்டு ஏன் இப்படி எல்லாம் நடந்தது, இதை பத்தி முழு விளக்கம் அளிக்கணும்னு சொல்லி. பட் அவர்கள் அது அந்த நிறுவனம் வந்து ஏழாம் தேதி அதற்கு ஒரு ரிப்ளை அனுப்பிச்சிருந்தாங்க, எங்களுக்கு கொஞ்சம் டைம் கொடுங்கன்னு. அந்த டைம் இன்று நம்ம பேசிக் கொண்டிருக்கக்கூடிய திங்கள் அன்று மாலை ஆறு மணி வரைக்கும் எக்ஸ்டெண்ட் பண்ணியிருக்காங்க. இதற்குள் அவர்கள் இதற்கான ஒரு முறையான பதில் அளிக்கணும். இந்த பிரச்சனை எப்படி ஆரிஜினேட் ஆனிச்சு, எதனால நடந்தது, எங்கு தவறு நிகழ்ந்தது, திட்டமிடுதல் இல்ல என்ன மாதிரிங்கிறத அவர்கள் சொல்லணும். அது பதில் சொன்னாங்கன்னா அதை பொறுத்து அதனுடைய ஒரு தாக்கம்ங்கிறது எப்படி இருக்குங்கிறது நம்ம பார்க்கணும். பட் ஒரு விஷயம் சொல்றாங்க, இது வந்து இதுல வந்து நீங்க சொன்ன அந்த அறுநூறு கோடி அது வந்து அந்த ஒரு வாரத்துல மட்டும் உள்ளதுன்னு சொல்லப்படுகிறது. நவம்பர் இருபத்தி ஒன்றாம் தேதியிலிருந்து இந்த பிரச்சனை மெல்ல மெல்ல இருந்துகிட்டு வந்திருக்கு. இந்த இரண்டு வாரத்துல மட்டும் எண்ணூறு கோடி ரூபாய்க்கு மேல கேன்சலேஷன் பண்ணவங்களுக்கு ரீஃபண்ட் பண்ணிருக்காங்க. ஓகே, ரீஃபண்ட் ஒரு பக்கம், பட் வேற நடைமுறை சிக்கல் எவ்வளவு இருக்குங்கிற பாருங்க. கிட்டத்தட்ட இந்த பிஎன்ஆர் பாத்தீங்கன்னா ஒன்பது லட்சத்தி ஐம்பத்தி ஐயாயிரம் பிஎன்ஆர்ஸ் வந்து கேன்சல் பண்ணிருக்குங்கிறாங்க இந்த ரெண்டு வாரத்துல. அதுக்கான ரீஃபண்ட் இந்த எண்ணூறு கோடி ரூபாய்க்கு மேல கொடுத்திருக்குன்னு சொல்றாங்க. பட் இதை தாண்டி பிரச்சனைகள், இப்ப இந்த பிரச்சனை நடந்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு காலகட்டத்துல என்னுடைய உறவினர் வந்து டெல்லி சென்றிருந்தார்கள். அவர்கள் அங்க அன்று மாலை வருவதா இருந்தது. நல்ல நேரம் அவர்கள் வந்து மதிய நேரத்திற்கு வேலை முடிஞ்சிருச்சுன்னு சொல்லி ப்ரீபோன் பண்ணிட்டு வந்தாங்க. பொதுவாக இந்த மதிய நேர பிளைட்ஸ்ல வந்து கொஞ்சம் கிடைக்கும். இந்த மாலை நேரம் என்னன்னா அன்றைக்கு வேலையை முழுவதும் முடித்துட்டு ஹோட்டல்ல தங்கினா வாடகை கொடுக்கணுங்கிறதுனால கடைசி இருக்கக்கூடிய ரெண்டு மூணு பிளைட்ஸ்ல பிடிச்சிட்டு வருவாங்க. அதுக்கு விலையும் கூட இருக்கும். அது மாதிரி இல்லாமல் ஒரு வேலை சீக்கிரமா முடிஞ்சிருச்சு, மத்தியானம் வந்துட்டாங்க. அவங்க அந்த மாதிரி வந்தவருடைய சொன்னதெல்லாம் கேட்டீங்கன்னா பிளைட் செக் இன் பண்ணி பேக் உள்ள போச்சு, அதை எடுக்க முடியாத ஒரு சூழல். அப்ப அந்த பேக்கை டெலிவர் பண்றதை பத்தியும் டேட்டா என்னைய கொடுத்திருக்காங்க. நாலாயிரத்தி ஐநூறு பேக்ஸ் வந்து கஸ்டமர்ஸுக்கு டெலிவர் பண்ணியாச்சு, ஒன்பதாயிரம் பேக் டெலிவர் பண்ண வேண்டியது அதுல நாலாயிரத்தி ஐநூறு டெலிவர் பண்ணியாச்சு, மிச்சம் நாலாயிரத்தி ஐநூறு பேக் அடுத்த முப்பத்தாறு மணி நேரத்துல டெலிவர் பண்ணிடுவோம்னு சொல்லியிருக்காங்க. அப்ப அந்த பையில என்ன இருந்தது, மருந்து மாத்திரைகள் இருந்ததா, அவர்கள் என்ன பல சிக்கல்கள், அவர்கள் ஒரு மருத்துவ வசதி அவசரத்துக்காக போயிருக்கலாம் இப்படிலாம். இது சொல்லும்பொழுது ஒரு விஷயத்தையும் சொல்றாங்க, இதுல வந்து ஃபால்ட், இந்த ஏஎம்எஸ்எஸ்ல ஃபால்ட் இல்ல, ஆட்டோமேட்டிக் மெசேஜ் ஸ்விட்சிங் சிஸ்டம்னு ஒன்று இருக்கு, அதுலதான் பிரச்சனையான்னு முதல்ல விவாதிக்கப்பட்டது. அதுல இல்ல, இது ஃபுல் அண்ட் ஃபுல் அந்த ஃபிளைட் டியூட்டி டைம் லிமிடேஷன் சொல்லக்கூடிய எஃப்டிடிஎல் கைட்லைன் அதனுடைய இம்ப்ளிமெண்டேஷன்ல தான் இந்த பிரச்சனை வந்திருக்கு.
ம், ம்.
இந்த ஒரு கிட்டத்தட்ட மொனோபொலி மாதிரி இருக்கிறதுல என்ன, இப்ப இதைத்தான் நான் முன்பு சொன்னேன், இது ஒரு நல்ல நிறுவனம், நன்கு நடத்தப்பட்டு வந்து கொண்டிருந்த நிறுவனம்.
ம்.
ஒரு கட்டத்துல வந்து ரொம்ப ஒரு இவர்களே எல்லாம் சார வேண்டிய சூழல் வரும் பொழுது இவங்களுடைய போக்கு மாற துவங்கி இருக்கிறது. இதனாலதான் வந்து N C P National Payment Corporation of India, N P C என்ன சொல்றாங்க, அந்த கூகுள் பேயா இருக்கட்டும், போன் பேயா இருக்கட்டும், ஒட்டுமொத்த சந்தையில் முப்பது விழுக்காடுக்கு மேல் நீங்க வச்சுக்க கூடாது அப்படின்னு செயற்கையான கட்டுப்பாடுகள். உண்மையிலே அது சரியான ஒரு கட்டுப்பாடு இல்லைங்கிறது என்னுடைய தனிப்பட்ட கருத்து. ஒரு ஓப்பன் மார்க்கெட், ஃப்ரீ மார்க்கெட்ல எல்லாத்தையும் அலோவ் பண்ணணும், காம்படிஷன்னால வாடிக்கையாளர் பெனிஃபிட் அடையணுங்கிறது தான் வந்து இது. பட் ஆனால் அந்த ஓப்பன் மார்க்கெட்ல ஃப்ரீயா எல்லாத்தையும் விடும் பொழுது அது கவுண்டர் ப்ரொடக்டிவா சில சமயம் மாறுங்கிறதுக்கு டெலிகாம், தகவல் தொழில்நுட்பத்துறை ரொம்ப முக்கியம். அது டெலிகாம். டெலிகாம் பாத்துங்க, இன்னைக்கு வந்து ஐந்து நாலு மூணுன்னு இப்ப ரொம்ப குறைவான பிளேயர்ஸ் வந்துட்டாங்க. இப்ப ரேட்டை ஏத்த ஆரம்பிச்சிட்டாங்க நேர்மாறாக. நிறைய பிளேயர்ஸ் இருந்த பொழுது நமக்கு ரேட்டு குறைவா இருந்தது இல்லையா?
ஆமாங்க சார்.
இப்போ அது ரெண்டு பேர் கிட்டத்தட்ட ஒருத்தர் வேடிக்கையா சொன்னாரு ரெண்டரை பேர் அப்படின்னாரு. அந்த ரெண்டரை பேர் ஆன பிறகு இன்னைக்கு வந்து கட்டத்தை நமக்கு கட்டணங்களை ஏற்ற ஆரம்பிச்சிட்டாங்க.
ம்.
இதுதான் இப்போ இந்த துறை எல்லா துறையிலையுமே நிகழ்வதற்கு வாய்ப்பு இருக்கு. அது முக்கியமா இது வந்து தேச பாதுகாப்புக்கு முக்கியமான ஒரு விஷயம்ங்கிறதுனால ரொம்ப கவனத்தோடு அரசு செயல்படணும்னு நான் நினைக்கிறேன்.
நிச்சயம் சார், நிச்சயம் சார். அதே மாதிரி இப்ப இப்ப இண்டிகோனா இண்டிகோக்கு ஆப்போசிட்ல இருக்க கம்பெனிகளோட ஷேர்ஸ் எல்லாம் இப்ப ஏற ஆரம்பிச்சிருக்குமே.
கரெக்டா கேட்டீங்க. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் ஆப்போசிஷனே இல்லாத அளவுக்கு அவங்க வந்துட்டாங்க முதல்ல. அப்படி இருக்க ஓரிரு நிறுவனங்கள் பட்டியலிடப்படாத, இப்போ ஏர் ஏர் இந்தியா எடுத்துக்கிட்டா பட்டியலிடப்படாத ஒரு நிறுவனமா இருக்கு. ஆனால் ஸ்பைஸ் ஜெட் அது என்னதான் இந்த ரெண்டரை நிறுவனம்னு சொல்ற மாதிரி ஒரு கஷ்டத்துல இருந்தாலும் இந்த பங்கு வந்து ஒருவேளை இதுல வந்து இந்த பாதிப்புல பலனடையுமா என்ற எதிர்பார்ப்பு வாடிக்கை பொதுவாக இன்னும் முதலீட்டாளர்கிட்ட இருக்கிறதுனால இன்னைக்கு அது ஒரு நாலரை பர்சன்ட் ஏறி இருந்தது. இன்னைக்கு ஒரு ஒன்றரை ரூபாய் கிட்ட ஏறி இருந்தது. முப்பத்தி ரெண்டு ரூபாய் ஐம்பது பைசாக்கு வந்து தாண்டி முடிவடைஞ்சிருந்தது. இன்னைக்கு வணிகம் நடந்ததையும் பார்க்க முடிந்தது. சோ அதுதான் ஒன்று. பட் பெருசா இதனுடைய பலன் வந்து இன்னொரு நிறுவனத்துக்கு வரும்னா சொல்றதுக்கு இல்லை, அதை நம்ம பொறுத்திருந்துதான் பார்க்கணும். ஏன்னா அதை எடுத்துக்கொள்ளக்கூடிய லெவல்ல வலுவான நிறுவனம்னா இன்னைக்கு வந்து டாடா குழுமத்துடைய டேக் ஓவர் காரணமாக ஏர் இந்தியா வந்தாதான் உண்டு. வேறு புதிதாக இனிமே ஆட்கள் வருவதற்கு நீண்ட நெடு நாட்கள் ஆகும். வந்து பிராண்டை எஸ்டாப்ளிஷ் பண்ணி அப்புறம் நிறைய பிளைட்ஸ் ஹயர் பண்ணி அந்த போக்குவரத்து அந்த அந்த லைன்ஸ் எல்லாம் கனெக்டிவிட்டி எல்லாம் இம்ப்ரூவ் பண்ணணும். நாளா
இன்னைக்கு commodity market, gold, silver, crude oil
நிச்சயமா கமாடிட்டிஸ் மார்க்கெட்டை பொறுத்த வரைக்கும் வந்து பெரிய ஒரு மூவ்மெண்ட் இல்லாத ஒரு மார்க்கெட்டா தான் இன்னைக்கு பாக்குறேன். காப்பர் மட்டும் ஆயிரத்தி நூறு ரூபாய்ன்னு ஸ்லைட்டா ஏறி இருக்கு. பட் வெள்ளி, தங்கம் ஒரு சின்ன சின்ன இறக்கத்துல தான் இன்னைக்கு இருந்தது. எம்சிஎக்ஸ் சந்தையில கச்சா எண்ணெயுமே வந்து சின்ன இறக்கத்துல தான் இருக்கு. சர்வதேச சந்தையிலையும் தங்கம், வெள்ளி, கச்சா எண்ணெயுடைய விலையில் பெரிய மாற்றங்கள் எதுவும் இல்லை. பெரும்பாலும் சைட்வேஸ் மூவ்மெண்ட்ல தான் இன்னைக்கு இருந்தது. சர்வதேச சந்தைகள்லையும் பெரிய மாற்றங்களோ அதீத ஏற்ற இறக்கங்களோ எதுவுமே இன்னைக்கு இல்லை. கிரிப்டோ கரன்சியை பொறுத்த வரைக்கும் பிட்காயின் ஸ்லைட்லி பெட்டர், ஒரு ரெண்டு பர்சன்ட் இன்னைக்கு ஏறி இருக்கு. ஆயிரத்தி எழுநூறு ரூபாய் ஆயிரத்தி எண்ணூறு ரூபாய் ஏறி தொண்ணூத்தி ரெண்டாயிரத்தை தாண்டி வணிகம் நடந்துகிட்டு இருக்கிறத பார்க்கலாம்.
ஏதாவது ஐபிஓ வந்திருக்குங்களா சார்? லிஸ்ட் ஆயிருக்குங்களா?
ஐபிஓ தொடர்ந்து இருக்கு. கரோனா ரெமடிஸ்னு ஒரு மெயின்லைன் ஐபிஓ, வேக்ஃபிட் இன்னோவேஷன்ஸ் ஒரு ஐபிஓ, இது போக எஸ்எம்இ ஐபிஓஸ் நிறைய இருக்கு. இன்னைக்கு பட்டியலிடப்பட்ட நிறுவனங்கள் அப்படின்னு பாத்தீங்கன்னா வந்து நாளை இரண்டு நிறுவனங்கள் பட்டியலிடப்பட இருக்கிறது. ரெண்டு எஸ்எம்இ தான். நாளை மறுநாள் வந்து மெயின் லைனும் இருக்கு, எஸ்எம்இயும் இருக்கு.
Vidya wires, Meesho I P O, Acwis இதெல்லாம் மெயின் லைன்ல. எஸ்எம்இல ஸ்ரீ கர்ணா ஸ்டெயின்லெஸ். எஸ்எம்இ நாளைக்கு வந்து Neochem bio and Hello holidays. இன்னைக்கு பட்டியலிடப்பட்ட நிறுவனங்கள் அதுல சில சுவாரஸ்யமான தகவல்கள் பாசிட்டிவும் இருக்கு, நெகட்டிவும் இருக்கு அப்படிங்கிறத பாக்குறோம். இது எல்லாமே பன்மடங்கு விண்ணப்பங்கள் பெறப்பட்டது. ஆஸ்ட்ரோஜன் மல்டிகிரெயின் மட்டும் ஒரு மடங்குக்கு மேல் சற்று விண்ணப்பங்கள் பெறப்பட்டது. மற்ற எல்லாமே பன்மடங்கு விண்ணப்பங்கள் பெறப்பட்ட நிறுவனங்கள், இரண்டு மடங்கு, நான்கு மடங்கு, ஆறு மடங்குன்னு. இதனுடைய விலையெல்லாம் பாத்தீங்கன்னா இன்னைக்கு அந்த ரெவல் கேர் அப்படிங்கிறது வந்து நூத்தி முப்பது ரூபாய்க்கு வெளியிடப்பட்டது, நானூறு மடங்கு விண்ணப்பங்கள் பெறப்பட்டது, நூத்தி முப்பதுக்கு நூத்தி தொண்ணூறுன்னு இன்னைக்கு விலை முடிவடைந்தது. அதே மாதிரி இன்விக்டா டயக்னோசிஸ்ங்கிறது இதற்கு எண்பத்தஞ்சு ரூபாய்க்கு வெளியிடப்பட்டது, தொண்ணூத்தி ஆறுக்கு முடிவடைஞ்சிருக்கு. ஆஸ்ட்ரோ மல்டிகிரெயின்ங்கிறது அறுபத்தி மூன்றுக்கு வெளியிடப்பட்டது, இது ஓவர் சப்ஸ்கிரைப்ட், ஆனால் அறுபத்தி மூன்றுக்கு வெளியிடப்பட்டது நாற்பத்தி ஏழு ரூபாய் எண்பத்தி எட்டு பைசான்னு முடிவடைஞ்சிருக்கு. அதே மாதிரி இந்த ஸ்பெப் அட்ஹெசிவ்ஸ்ங்கிறது ஐம்பத்தி ஆறுக்கு வெளியிடப்பட்டது, ஐம்பத்தி ஏழுல முடிவடைஞ்சிருக்கு, இரு மடங்கு விண்ணப்பங்கள் பெறப்பட்டது. இது மாதிரி ஆறு மடங்கு விண்ணப்பங்கள் பெறப்பட்ட இன்னொரு நிறுவனம் பர்பிள் வேவ் இன்ஃபோகாம் நூத்தி இருபத்தி ஆறு ரூபாய்க்கு வெளியிடப்பட்டதனுடைய பங்கு நூத்தி இருபத்தி நாலுக்கு முடிவடைஞ்சிருக்கு. ஸோ இதை தான் நம்ம மீண்டும் மீண்டும் சொல்றோம். நீங்க வெற்றி பெற்றதை மட்டும் பார்க்கிறீங்க, ஒருவேளை நான் என்னை போன்றோர் வந்து அந்த நெகட்டிவா இருக்கிறத மட்டும் ரொம்ப ஃபோக்கஸ் பண்றோமாங்கிற எண்ணம் எனக்கு அவ்வப்பொழுது எழுவது உண்டு. அப்படி இல்லை, இது வந்து ஒரு காஷன் பண்றதுக்காக தான் நம்ம சொல்றோம். இந்த ரிஸ்கை உணர்ந்து நீங்க பண்ணா பரவாயில்ல. அந்த நிறுவனம் என்ன பண்றதுன்னு தெரியல, ஆனா என்ன சார் இன்னைக்கு அப்ளை பண்றோம், நாளான்னைக்கு அலர்ட் ஆயிடும், அடுத்த நாள் லிஸ்ட் ஆகும், பிரீமியத்துல வித்துட்டு வந்துடலாம். அது என்ன பண்றது, ப்ரொமோட்டர் யார், எதை பத்தியும் கவலை இல்லைன்னு பண்றது சரியான அணுகுமுறை இல்லை, அப்படித்தான் சொல்லுவாங்க.
இன்னைக்கு செய்திகள் அதிகமாக அடிப்பட்டது சைனா தான்.
ஆமா
சைனா ட்ரேட் சர்ப்ளஸ் மட்டுமே ஒன் ட்ரில்லியன் டாலர் அப்படின்னு வந்து சொல்றாங்க.
ஆமா.
இது வரலாற்றுல முதல் முறைன்னு கூட சொல்றாங்க சார். எப்படி சார் அமெரிக்கா டேரிஃப் இருக்கு, பல பிரச்சனைகள் இருக்கு, அதெல்லாம் தாண்டி எப்படி சர்ப்ளஸா இவ்வளவு அமௌண்ட் இருக்கு அவங்க கிட்ட?
இன்ஃபேக்ட் ரொம்ப ஆச்சரியமான நம்பர்ஸ் அவங்க கொடுத்துருக்காங்க. அவங்களுடைய ஒட்டுமொத்த ஏற்றுமதி வந்து ஒரு நாலு பர்சன்ட்ல இருந்து அஞ்சு பர்சன்ட் அதிகரிச்சிருக்குங்கிறது உண்மை. அந்த விதத்துல அது கரெக்ட். பட் ஆனால் அமெரிக்காவுக்கு அவங்க செய்யக்கூடிய ஏற்றுமதிங்கிறது இருபத்தைந்து, இருபத்தி ஏழு அல்லது இருபத்தி எட்டு பர்சன்ட் கிட்ட இறங்கி இருக்குன்னு தகவல் வெளியா இருக்குது நவம்பர் மாதத்துல. பட் அதை தாண்டி ஒட்டுமொத்தமாக உலகத்திற்கு அவர்கள் சில ஏற்றுமதி செய்யக்கூடியதுங்கிறது அதிகரிச்சிருக்கு. சோ எனக்கு என்ன தோன்றுகிறது என்றால், அமெரிக்காவை தவிர்த்து ஒரு சந்தை இல் இப்போ நான் இருக்கிறது கொஞ்சம் கஷ்டம் தான். பட் ஆனால் அதை தாண்டி இருக்க முடியுங்கிறத பல்வேறு நாடுகள் தொடர்ந்து இந்தியா உட்பட நிரூபித்துக்கிட்டு இருக்கிறதா பாக்குறேன். நிச்சயமா அதனுடைய பாதிப்பு இல்லாமல் இருக்காது. பட் உடனே நொடித்து போய் அல்லது ரொம்ப கவலையாகி அப்படி போகக்கூடிய மாதிரியான ஒரு சூழல் இல்லை. அதை தவிர்த்து மற்ற நாடுகள் தங்களுக்குள் வணிகம் செய்து கொள்ள முடியும், அதை தாண்டி சர்வை பண்ண முடியும் அப்படிங்கிறது காட்டுகிறது. இந்த நேரத்துல இந்த அமெரிக்காவுடைய பிரச்சனை சுமூகமாக தீர்க்கப்பட்டால் நிச்சயமா அது ஒரு பெரிய வலுச்சேர்க்குங்கிறது மறுப்பதற்கில்லை. பட் ஒருத்தர் அவங்க இல்லைன்னா அப்படி அது அதை வந்து இந்த சைனாவுடைய டேட்டா வந்து தெளிவாக காட்டுறதை தான் நான் பாக்குறேன். கொஞ்சம் நம்பிக்கை அளிப்பதாக இருக்கு.
ரொம்ப நன்றி சார். நாளை சந்திப்போம் சார்.
நாளை சந்திப்போம்.
Thank you.
Ujjivan small finance வங்கியின் மேக்சிமா சேவிங் அக்கவுண்ட் மூலம் பிரீமியம் சலுகைகளை பெறுங்கள். ஆண்டுக்கு ஏழு புள்ளி இருபத்தி ஐந்து சதவிகிதம் வரை வட்டி மற்றும் பல. Terms and condition apply.